ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அகலிகை படலத்துல 15வது பாடல் பார்க்க போறோம். மாயிரு விசும்பின் கங்கை மண்மிசை கொணர்ந்தோன் மைந்த மேயின உவகையோடு மின்னென ஒதுங்கி நின்றாள். தீவினை நயந்து செய்த தேவர்கோன் தனக்கு செங்கண் ஆயிரம் அளித்தோன் பண்ணி அகலிகை ஆகும் என்றான். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். மா இரு விசும்பின் மிகப்பெரிய ஆகாயத்திலிருந்து கங்கை மண்மிசை கங்கா நதியை இப்பூமிக்கு கொணர்ந்தோன் மைந்த கொண்டு வந்த பகீரதன் என்னும் பேரரசன் குலத்தில் பிறந்த மைந்தனே, மேயின உவகையோடு பொருந்தின மகிழ்ச்சியோடு மின்னென மின்னல் கொடி போல ஒதுங்கி நின்றாள். ஒரு பக்கத்தே நாணத்தால் ஒதுங்கி நின்ற இவள் தீவினை மற்றொருவன் மனைவியை சேர்தலாகிய கொடுந்தொழிலை நயந்து செய்த தேவர்கோன் தனக்கு விரும்பி செய்த தேவர்கள் தலைவனான இந்திரனுக்கு செங்கண் ஆயிரம் சிவந்த ஆயிரம் கண்களை அளித்தோன் பன்னி கொடுத்த கௌதம முனிவனுடைய பத்னியான அகலிகை ஆகும், அகலிகை ஆவாள் என்றான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது போன பாட்டுல மாமுனி பணிப்பான் அப்படின்னு சொல்லி தானே கம்பர் முடிச்சாரு. அதாவது பின்வருமாறு விஸ்வாமித்ர முனி கூறினான் அப்படின்னு. இப்ப அகலிகையினுடைய வரலாற்றை இந்த பாடல் தொடங்கி ராமலட்சுமணர்கள்ட்ட விஸ்வாமித்திரர் சொல்றாரு. இதுல ஆயிரம் அளித்தோன் செங்கண் ஆயிரம் அளித்தோன் பண்ணி அகலிகை ஆகும் என்றான் அப்படின்னு வர இடத்துல பண்ணி அப்படிங்கிற சொல் பத்னி அப்படிங்கிற சமஸ்கிருத சொல் தான் மருவி பன்னி அப்படின்னு வந்திருக்கு. அது நம்ம ஏற்கனவே 464வது பாடல்லையே பார்த்திருக்கோம். மாதவன் பன்னி அப்படின்னு சொல்ற இடத்துலயே மிகப்பெரிய தவமுனி ஆகிய கௌதம முனிவனின் பத்னியாகிய அகலிகை அப்படின்னு பார்த்தோம்ல, அதே மாதிரிதான் இங்கேயும். அதாவது இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, தன்னுடைய சிலை வடிவம் நீங்கி பெண் வடிவம் பெற்று மகிழ்ச்சியோடு நாணத்தால் ஒரு புறம் ஒதுங்கி நிற்கும் இவள் கௌதம முனிவனின் மனைவியான அகலிகை அப்படின்னு விஸ்வாமித்திரர் சொல்றாரு. இந்திரன் மாற்றான் மனைவியை சேர்தலாகிய கொடுஞ்செயலை விரும்பி செய்தான். அதன் காரணமாக கௌதம முனிவர் அவனுக்கு சாபம் கொடுத்தார் அப்படின்னு தான் சொல்றாரு. இப்ப 472வது பாடல் இனிமேதான் நம்ம பார்க்க போறோம் கம்பராமாயணத்துல. அதாவது அதுல எப்படி வரும்னா, என்ன மாதிரி கௌதம முனிவர் சாபம் கொடுப்பாருன்னா, 1000 மாதருக்கு உள்ள அறிகுறி உனக்கு உண்டாக அப்படின்னு, பெண் குறி 1000 உனக்கு உண்டாகுக அப்படின்னு சொல்லி தான் முதல்ல சாபம் கொடுப்பாரு. ஏன்னா இந்திரன் வந்து அதுக்கப்புறம் தேவலோகம் சென்று விடுவான், எல்லாரும் பரிகசிப்பாங்க. அதனை தொடர்ந்து அவனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இவர் வந்து அதை மாத்தி 1000 கண்கள் ஆக ஆகுக அப்படின்னு சொல்லி அவர் அருள் புரிவார். அதனால அதைத்தான் இங்கே சொல்றாரு. ஏன்னா செங்கண் 1000 அப்படின்னு வருது இல்ல.
இந்த பாடல்ல செங்கண் ஆயிரம் அளித்தோன் பண்ணி அப்படின்னு, முதல்ல கண்கள் இல்லை, 1000 பெண் குறிகள் தான் அவனுக்கு சாபமாக கொடுத்திருப்பாரு. அதுக்கப்புறமா அதை 1000 கண்கள் அப்படின்னு மாத்திருப்பாரு. அதைத்தான் இங்க கம்பர் சொல்ல வர்றாரு. நம்ம போன பாட்டிலேயே பார்த்தோம், எப்பேற்பட்ட ராமனுடைய செயலை சொல்லும் பொழுது ராமன்னு சொல்லாம கண்ட கல்மிசை காகுத்தன் கழல் துகள் கதுவ அப்படின்னு பார்த்தோம். அப்பவே நான் சொன்னேன், ஏன் காகுத்தன்னு சொன்னேன்? ராமனுடைய மூதாதையர்கள் இக்ஷ்வாகுல இருந்து ஆரம்பிச்சு, இது வைவஸ்வத மனுல இருந்து ஆரம்பிச்சு 80வது தலைமுறை தானே ராமர். ஆனா காகுத்தன் ஏன் சொன்னாரு அப்படிங்கிறது கூட இவர் தாடகையை வதம் பண்ணதுக்கும் காகுத்தன் அப்படின்னு தானே கம்பர் சொல்லியிருப்பாரு. அது ஏன் அப்படின்னு கேட்டா, அவர் வந்து தேவர்களுக்கு அருள் புரியும் பொருட்டு காகுத்தன் எப்படி உன்னுடைய வம்சத்துல மூதாதையர்கள் அசுரர்களை வீழ்த்தி தேவர்களுக்கு அருள் புரிஞ்சாரோ அதே வம்சத்துல வந்த நீ அதே மாதிரி காரியம் பண்ற அப்படின்னு சொல்றதுக்காக தான் அப்படி பண்ணாரு. ஆனா இந்த பாடல்ல சொல்லும் பொழுது யாருடைய மைந்த அப்படின்னு சொல்றாரு? மாயிரு விசும்பின் கங்கை மண்மிசை கொணர்ந்தோன் மைந்த அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம ஏதாவது ஒரு ரொம்ப கஷ்டமான காரியம் பண்ணோம்னா பகீரத பிரயத்தனம் பண்ணியிருக்கான் அப்படின்னு. ஏன்னா கங்கையை தேவலோகத்திலிருந்து இங்க பூமிக்கு கொண்டு வந்தவன் பகீரதன். அதுவும் ராமனுடைய மூதாதையர்கள்ல ஒருவர். அதாவது இருக்கலே மிகப்பெரிய, இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஹெர்குலியன் டாஸ்க்னு சொல்லுவாங்க. ஹெர்குலிஸ் தான் இருக்கலே செய்ய முடியாததை செஞ்சான் அப்படின்னு. அந்த மாதிரி தமிழ்ல நம்ம பாரத தேசத்துல சொல்லும் பொழுது பகீரத பிரயத்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. செய்ய முடியாதது கங்கையை மேல இருந்து கீழே கொண்டு வர்றது, அதையே பகீரதன் பண்ணிட்டான் அப்படின்னு. ஆனா இங்க கம்பர் என்ன சொல்ல வர்றாரு, அது பகீரதனோட நீ பெரிய பெரிய காரியம் பண்ணிருக்க. ஒரு கல்ல பெண்ணாக சாப விமோச்சனம் கொடுக்கறது சாதாரண விஷயமா? அது வந்து உன்னுடைய மூதாதையர்கள் செய்த கங்கையை கொண்டு வந்ததை விட கஷ்டமான காரியம் அப்படிங்கறத குறிப்பால் சொல்லணும்னு தான் இங்க வந்து மண்மிசை கொணர்ந்தோன் மைந்த அப்படின்னு சொல்றாரு. எப்பேற்பட்ட வானம் அப்படின்னு கேட்டா மா இரு விசும்பின் அப்படின்னு வருது இல்ல. விசும்புனா வானம், மான மிகப்பெரிய, மிக இரு அப்படிங்கிறதும் பெரிய, ரொம்ப பெரிய அப்படின்ற பொருள் தான். நம்ம அதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் கம்பராமாயணத்துல 407வது பாடல். கௌசிகை நதி வந்து எப்பேற்பட்டது, அதனுடைய வரலாற்று ராமலட்சுமணர்களுக்கு விஸ்வாமித்திரன் சொல்ற பாடல். அதை படிக்கிறேன் கேளுங்க. எம் முனாள் நங்கை இந்த இருநதி ஆயினாள் என்று அம்முனி புகழக் கேளா அதிசயம் மிகவும் தோன்ற செம்மலும் இளைய கோவும் சிறிது இடம் தீர்ந்த பின்னர் மைமலி பொழில் யாது என்ன மாதவன் கூறலுற்றான் அப்படிங்கிற பாடல்ல மிகப்பெரிய நதியாகிய இந்த கௌசிகை நதி அப்படின்னு பார்த்தோம்ல, அதே மாதிரிதான் இங்கேயும் ரொம்ப பெரிய இருக்கிறதுலயே ரொம்ப மிகப்பெரியது எது அப்படின்னு கேட்டா வானம் தான். அதனால மாயிரு விசும்பின் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. மாயிரு விசும்பின் கங்கை மண்மிசை கொணர்ந்தோன் மைந்த மேயின உவகையோடு மின்னென ஒதுங்கி நின்றாள். தீவினை நயந்து செய்த தேவர்கோன் தனக்கு செங்கண் ஆயிரம் அளித்தோன் பண்ணி அகலிகையாகும் என்றான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.